அதே மாதிரி ஏதாவது ஆசை இருக்கா அவர் மாதிரி அவர் எந்த அளவுக்கு இன்ஸ்பிரேஷன் உங்களுக்கு இல்லைண்ணா எனக்கு டெஃபினட்டாக அங்கே சொன்னது அப்படியே நான் சொல்லிருக்குவாங்க சிவான சேதுபதி என்ன எனக்கு ரெண்டு பேருமே பயங்கரமான இன்ஸ்பிரேஷன் ஏன்னா அஜித் சார் விஜய் சார் எல்லாத்தையுமே நம்ம கிட்டக்க கூட பார்த்தது கிடையாது என்னோடய ஸ்கூல் காலேஜ் டைம்ல நான் சொல்கிறேன் வெறும் மட்டும் மட்டும்தான் நம்ம பார்க்குறோம் எனக்கு அப்படி இருக்கும்போது ஏதோ நம்மளால ஒருத்தன் ஜெயிக்கிறான் இங்கிருந்து ஒருத்தன் போய் அதை பண்ணுறான் அப்படிங்கும் போது அப்போ தான் என்ன மாதிரியான பசங்களுக்குலாம் இன்னும் ஸ்ட்ராங்காக அந்த நம்பிக்கை இன்னும் பெருசாது அப்போ ஓகே ஏதோ ஒரு ட்ரை பண்ணிகிட்டே இருந்தால் சின்சியராக அதை பண்ணிட முடியும் போலையே அப்படின்னு சொல்லிட்டு சிவா அந்த மாதிரி கேட்டோன்னா இப்போ சேதுவட்டை அவர் அவ்வளோ ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக நடிச்சு ஆக்சுவலாக ஜூனியர் ஆர்டிஸ்டோட லிஸ்ட் எடுத்தாலே அவ்வளோ இருக்கும் நம்மளுக்கு ஸோ அதுவும் நடித்து கன்ஃபார்மாக ஏதோ ஒரு நாள் நடந்துடும் அப்படின்ற அந்த ஒரு ட்ரஸ்ட் இருக்குல்ல அது ஒரு ஆயிரத்தில் ஒருத்தருக்கு பத்தாயிரத்தில் ஒருத்தருக்கு லட்சத்தில் ஒருத்தருக்கு நடந்தாலுமே அந்த ஒருத்தர் மாதிரி கொடுக்குற நம்பிக்கை தான் என்ன மாதிரி பசங்களுக்கு

அன்னைக்கு வந்து ஒரே ஹீரோவா இருந்தார் பிரசாந்த் ஸ்டார்னு படம் வந்தது அவரு பேரும் காதல் இளவரசன் இன்னைக்கு காதல் தான் தெரியுறீங்க அந்த ஸ்டாருங்கிற ஸ்டார்ங்கிற தூக்கிட்டீங்களா அதே மாதிரி ஆன படத்தில் ஒரு பெண் மேடம் ஒரு ரொம்ப ஃபேமஸ் படம் ஓகேங்களா அன்னைக்கு வந்து இத்தனை ஹீரோ கிடையாது அவர் மட்டும் அந்த மாதிரி ஒரு நோக்கம் ஒரு சென்டிமெண்ட் இதுக்குள்ள ஒத்துக்கிட்டீங்களா என்னோட அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இல்லையா ஸ்டார்னா வெறுமான இந்த ஸ்க்ரீன்ல வர அது கிடையாது ஸ்டார் ஐ மீன் அதுவும் ஸ்டார் தான் அது இல்லாம ஆஹ் என்ன பொறுத்த வரைக்கும் பீப்புள்ஸ் சாம்பியன் எல்லாருமே ஸ்டார் தான் மக்கள் யாரெல்லாம் நாம பெருசா யாரை பெருசா ரொம்ப ரசிக்கிறோமோ அண்ணாவது பாக்குறோமோ அவங்க எல்லாருமே ஸ்டார் தான் அது எல்லாத்தையுமே தாண்டி தான் நம்புற விஷயத்தை நம்பி என்னைக்காவது ஒரு நாள் நடந்துரும் அப்படின்னு ஓடிட்டு இருக்கணும் ஸ்டார் தான் ஏன்னா இப்ப நீங்க சொன்ன மாதிரி சினிமா இல்லை ஸ்போர்ட்ஸு மற்ற கொஞ்சம் விசிபிலிட்டி இருக்கிறவங்களுக்குலாம் அந்த அடையாளமோ அந்த லைன் லைட்டோ அது கிடைச்சிருது ஆனால் அது கிடைக்காம ஏதோ ஒரு வேலையில அந்த லைன் லைட்ன்ற விஷயம் இல்லாமல் நிச்சயமா அவனோட திறமைக்கு அவனோட சக்திக்கு அவன் ஒரு சாதனை பண்ணி தான் இருப்பான் அவனை யாரு அங்கீகரிக்கிறது அவனை யாரு பாராட்டுறது ஸோ அவங்க எல்லாருமே சேர்ந்து ஸ்டார் அப்படின்னு சொல்ற படம் தான் நம்ம ஸ்டார் ஒரு இல்லை ரெண்டு கேள்வி ஒன்று வந்து இந்த படத்துல வந்து நீங்க எல்லாரையும் பாராட்டினீங்க பாடலாசிரியர்களை விட்டீங்க ஆனால் இவரும் ஒரு பாடலாசிரியர் நம்ம காம்பேர் நான் அந்த வரி நம்ம காதை கொடுக்க மாட்டேன் பாருங்க என் விழி மீன்களை தூண்டிலால் அப்படின்னு ஒரு அதுக்கப்புறம் சரி இதுதான் அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சா உன் தலைய பகுதிக்கு வந்து என் கை ரகை ஜாஸ்தி ஆகிட்டுங்கிற மாதிரி அவரை பாராட்டிடுங்க அதுக்கடுத்து இன்னொரு கேள்வி இங்க அந்த பேனர் சொல்லிட்டாரு என்ன ஃபுல் என்னிட்டேருந்து உங்களை தப்பிக்க வச்சுட்டாரு ஆனாலும் எம்ஜிஆர் சாருங்கிற அந்த இதில் பின்னாடி அந்த பேனரில் இல்லாமல் போனேன் அமிதாப் கூட இருக்குது அந்த ஊருக்கு அவ்வளோவா சம்மந்தம் இல்லாதவர் அதுக்கு என்ன காரணம் அதே மாதிரி இந்த படத்தில் கனிஷ் வெளியம்னால் முதல்ல நடிக்கிறது தான் மோனி வசீன்ட்டு ஏன்னா அடுத்து வாய்க்குடி அந்த ஊரு என்ன காரணம் கவினை இது ஆடியோ லான்ச்சு பிளான்னு இருக்கு சார் இப்பயுமே இவன் சாரோட டேட்ஸ் தெரியல மேபி ஆடியோ லான்ச் இருந்துச்சுன்னா அப்பா சொல்லலான்றதுக்காக லிரிக்ஸ்லாம் வச்சிருக்கேன் நான் எல்லாம் நிறைய லிரிக்ஸ் வச்சிருக்காங்க சொல்லணும்னுச்சேன் ரெண்டாவது எம்ஜிஆர் சார் இல்லாதது கார்டு ப்ராக்டிக்கலான ரீசன் தான் சார் இந்த இந்த ஃப்ரேமிங்க்கு எனக்கு வந்து எனக்கு பிடிச்ச ஆர்ட் வச்சிருக்கேன் இன்னொருத்தர் ஆட் பண்ணால் இந்த சிமிட்ரியா இருக்காதுன்ற ஒரு ஃபீல் பண்ண வேற எதுவும் மூணாவது ஹரிஷ் ஹரீஷ்கவனுக்கு நன்றி சொல்லணும் சார் நான் லைக் காரணங்கள் வேற வேற காரணங்கள் சார் ப்ராக்டிக்கலான ரீசன்ஸ் தான் பட் ஸ்டில் அதை சப்போர்ட்டிவாக எடுத்து சப்போர்ட்டிவாக இருந்ததுக்காக ஹரிஷ் கலி நன்றி சொல்லுங்கள் சார் பல இளன் கோவில் கொஸ்டின் கவிங் கோவில் கொஸ்டின் ஓகே ஃபர்ஸ்ட் இளன் இல்லை உண்மையாகவே இது ரொம்ப அழகான மேடையாக இருக்குது ஏன்னா ஒரு இன்ஸ்பிரேஷனால் இந்த கதை எழுதுறதுக்கு உங்கள் தூண்டு ஒருத்தர் வந்து உங்கள் மேடையில் இருக்கிறாரு அது உங்கள் அப்பாவாகவே இருக்கிறாரு தவிர நீங்கள் இந்த படத்தை கரெக்ட் பண்ணிருக்கீங்க இன்னொரு ஹீரோக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க ஸோ ரொம்ப நல்லா இருக்குது என்னோடய கொஸ்டின் என்னென்னா நீங்கள் எப்போ ஆக்ட் பண்ணுவோம் அது கண்டிப்பாக சார் எங்கள் அப்பாவுக்கும் அந்த ஆசை இருக்குது

இந்த படத்துல வந்து இப்போ சிவான ரெமோல பண்ண மாதிரியோ இல்ல வந்து கமல் சார் பண்ண மாதிரியோ அன்போ நடிச்சு நம்ப வைக்கிற காலேஜ்ல பசங்க பண்ற ஒரு கலாட்டா மாதிரி எனக்கு என்னன்னா அந்த கலாட்டால பாக்கும்போது சந்தான சார் எக்ஸ்ட்ரானரியா அதுல ஒண்ணு பண்ணியிருப்பாரு நிச்சயமா அதுல வந்து இப்போ இதுக்கப்புறம் யாராலுமே பீட் பண்ண முடியுமாறது தெரியல அந்த மாதிரி முடிஞ்சா ஜாலியாக ஒண்ணு ட்ரை பண்ணலாமே அப்படின்னு அப்படி எடுத்து பண்ணது எங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா ஒரு அந்த கெட்டப்புல ரொம்ப அழகா இருக்கிற பொஷன்ஸ்லாம் ஐஸ்வர்யா ராஜேஷ் மாதையும் கொஞ்சம் ஸ்டேட்டை பண்ற பொஷன்ஸ்லாம் அரதாங்கிஷா மாதிரியும் ரெண்டு பேரும் சேர்ந்து கெளவே மாதிரியும் பரவாயில்ல மூணாவதாவும் இருந்துச்சு நானும் பார்த்து சோஷியல் மீடியாவில சந்தான மலை பிரெஞ்சு சூப்பர் பாட்டியிருக்காரு நடிச்சர் நட்டா பேர் வந்து ஸ்டார் வச்சிருக்கேன் ஏன் பின்னாடி இருக்கும் பெரிய ஸ்டார்ஸ் தான் இப்போ ஒருவேளை இந்த படம் வெற்றி அடைஞ்சிடுச்சுன்னா அடுத்த லெவலுக்கு ஸ்டாருக்கு போவாங்க எந்த ஸ்டார் லெவலுக்கு கவின் போவார்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார் நான் ஆல்ரெடி இன்ட்ரவியூஸ் சொல்லியிருக்கேன் சார் ஆ சார் ஹலோ ஆக்டரா சார் அன் ஆக்டராக ஒரு ஒரு டாப் ஃபைலர் இருப்பாருன்னு நான் பிலீவ் பண்ணுறேன் ஆக்டராக பெர்ஃபார்மராக ஒரு டாப் ஃபைலர் இருப்பார்னு பிலீவ் பண்ணுறேன் கவின் சார் ஒரு ரெண்டு மூணு நாளாக இந்த லேடிஸ் கெட்டப்ங்க உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது பெண்களுக்கு வந்து என்னென்ன கஷ்டம் பயங்கர கஷ்டம் இல்லை நான் அன்னைக்கு ஸ்டேஜ் வந்ததுமே ஏதோ இவங்க இவங்களோட விரிவா ஒரு அக்கா வருவாங்க அவங்க எல்லாத்தையுமே வந்து நீங்க எல்லாம் தெய்வம் அப்படின்ற அளவுக்கு நான் சொல்லிட்டேன் ஏன்னா நிஜமாவே ரொம்ப சங்கடமா இருந்துச்சு இப்போ இதுவே எனக்கு தெரிஞ்ச இந்த டிசைன் உங்களுக்கு உள்ள குத்தும்னு நினைக்கிறேன் ஆனா காமிச்சிக்காம சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க பாத்தீங்களா அதுவே ஒரு தனித்திறவை எனக்கெல்லாம் அன்னைக்கு வந்து முடிச்சுட்டு போறேன் ஃபுல்லா அந்த அப்படியே டேஞ்சா ஒரு மாதிரி இருக்கும்ல அந்த சிம்மிக்கியா ஜமிக்கி எதோ சொல்லுவாங்கல்ல அந்த பேட்டர்ன் போல அது அப்படி கொடுத்துருந்தாங்க பயங்கரமா நம்ம காஸ்டியூம் டிசைனர் சரி அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஏன்னா இப்ப நம்ம அப்படின்னா நம்ம சும்மா ஏதோ ஓகே கிடைக்கிறத போட்டு டக்குன்னு வந்துடுவாங்களா அவங்களுக்கு அந்த மாதிரிலாம் இல்லை மெலக்கெடுதலே பயங்கரமா இருக்கு ஸோ அதெல்லாம் இனிமேல் யாருமே யாராவது கலாய்ச்சா நானே கேட்பேன் எவ்வளவு கஷ்டம் தெரியுமா அந்த மாதிரி

நீங்கள் வந்து அதிகமாக வந்து கோடிக்கிற சம்பளம் கேட்குறதாகவும் சிறு தயாரிப்பாளர்களோடு வந்து உங்கள் கிட்ட வந்து அப்ரோச் பண்ணுறதா ரொம்ப சிரமமாக இருக்கிறதாகவும் ஒரு குற்றச்சாட்டு அதுக்கு பதில் சொல்லுமா அதுவும் நான் அந்த ரூம்லேயே சொல்லியிருந்தேன் திரும்பவும் நீங்கள் கேட்குறீங்க இப்போ வந்து நம்ம நடிச்சிருக்கோம் ஒரு படம் இந்த படம் டெஃபினட்டாக டிபேட்டபிள் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அட் சேம் டைம் சம்பளம் டிபேட்டபுளா அப்படிங்கிறது எனக்கு தெரியல டிபேட்டபிள் யாருக்கு அப்படின்னா எனக்கும் ப்ரொடியூஸர் இருக்கும் அட் த சேம் டைம் நம்ம ஏதோ கேட்குறோம் அப்படின்றதுனால யாரும் கொடுத்துடவும் மாட்டாங்க அப்படி ஒரு விஷயம் கிடையவும் கிடையாது இப்போ நீங்கள் எந்த பத்திரிக்கையில் வேலை செய்கிறீங்கன்னு எனக்கு தெரியல ஐ மீன் எனக்கு எனக்குன்னா நீங்கள் இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல வேலை செஞ்சிருப்பீங்க அங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்கள் வேலை பார்க்க போகும்போது டெஃபினட்டாக நம்ம அதே சம்பளத்துலேயோ இல்லை அதே அமௌண்ட்லேயும் நம்ம இது பண்ண மாட்டோம் நிச்சயமாக நம்ம ஒரு சேலரி ஹைக் அப்படின்ற மாதிரி நம்ம கேட்டுக்கொண்டு போவோம் அதையும் நம்ம தீர்மானிக்க முடியாது நம்மளோட ப்ரீவியஸ் சம்பளம் தான் தீர்மானிக்கும் இப்போது நான் வந்து கணக்காலம் கல்மூல் சீரியல் நடித்தேன் அதனோட சம்பளம் ஸ்டார்டிங்லாம் ஆயிரம் ரூபாய் சீரியல் முடித்து நான் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் அப்புறம் எனக்கு அதோட சம்பளம் ஆறாயிரம் ரூபாய் ஸோ அந்த ஆறாயிரரூபாவை தீர்மானிக்கிறது மூவாயிரம் மூவாயிரத்தை தீர்மானிக்கிறது ஆயிரம் இப்படி தான் இருக்குது ஸோ சம்பளம் அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து நம்மளோட படம் எந்த அளவுக்கு பண்ணுதோ அந்த மார்க்கெட்டில் எப்படி நடக்குதோ அதுதான் தான் தவிர தவிர என் தனிப்பட்டதில் யாருமே தீர்மானிக்கிறது கிடையாது ப்ளஸ் என்னால் படம் வந்து நான் இதுதான் எனக்கு நாலாவது படம் இந்த நாலாவது படமே வந்து பார்த்திங்கன்னா இது எனக்கு முடிக்கிறதுக்கு வந்து இப்போது லிட்டராக ஒரு வருஷம் அப்படிங்கிற மாதிரி ஆகிருக்கு இந்த காரணங்களுக்காகவே நான் வந்து சில இடங்களில் நோ சொல்லியிருக்கேன் பட் ஆனால் நோ சொல்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்னென்னா யாருமே வெயிட் பண்ண வைக்க வேண்டாம் அவங்க வெயிட் பண்ணுற நேரத்தில் நிச்சயமாக எனக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க அவங்கள வச்சு கூட பண்ணிட்டு வந்துடலாம் இதெல்லாம் தான் காரணங்கள் சுவாரஸ்யத்துக்காக இல்ல இன்ட்ரஸ்டிங்கா இருக்கணும்ன்றதுக்காக அது பேசுறது வேணா நல்லா இருக்கலாம் மத்தபடி ஃபேக்ட்ஸ் சார் சார் இந்த ஒரே சார் சார் ரெண்டு மூணு ஹீரோயின் வேணும்னு கேக்குறீங்களா இங்க ஏது அடுத்த ரெண்டு படத்துல ஹீரோயினே கிடையாது கவின் நாளைக்கு ஒரு அனௌன்ஸ்மென்ட் வரும் அந்த படத்துல ஹீரோயின் கிடையாது அதுக்கு அடுத்து ஒரு படம் பண்றாங்க அதுலயும் ஹீரோயின் கிடையாது இந்த படத்துல நான் கதை மட்டும் தான் கேட்டேன் ஹீரோயின் தான் இந்த ஊர் தான் கூட்டி வந்தாரு சார் கடைசி क्वेश्चन இது இந்த கடைசி क्वेश्चन சார் கடைசி क्वेश्चन இது சார் हेलो சார் அத இந்த क्वेश्चन இந்த क्वेश्चन மைக் அங்க இருக்கு மைக் அங்க இருக்கு இந்த क्वेश्चन வந்து டைரக்டரா இருந்தாலும் சரி ஹீரோவா இருந்தாலும் சரி யாரோ பதில் சொல்லலாம் சரிங்களா கவி ஸ்டார் ஏனா இப்பமே வந்து ஒரு படத்தோட ஹீரோ வந்து ஒரு பேர் சொல்லி ஒரு ரஜினியின் டெய்லர் அப்படிதான் வரும் இது என்ன கவி ஸ்டார் யாருக்கு மென்ஷன் பண்றீங்க யாருக்கு குறிப்பிட்டு சொல்ல வரீங்க அதுக்கப்புறம் வந்து ரெண்டு ஹீரோயின்

அந்த ரீசனுக்காக போட்டோம் ஹீரோ நான் சமாளிக்கிற அது வந்து அந்த கொஸ்டின்ஸ் எனக்கு அது உடன்பாடு இல்லை இல்லை ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுமே அவங்களோட பெஸ்ட் கொடுக்கறதுக்கு அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி ப்ரொஃபஷனலாக டெலிவர் பண்ணி கொடுத்தாங்க ஸோ சமாளிக்கிறதுக்கான வேலைகள் நாங்கள் எதுவும் யா இல்லை சார் என்னன்னா இந்த ஹீரோ என்னாவே ஆனால் நீங்கள் கேட்டது இன்னொன்று நான் ஆடடாகவே நான் சொல்லிடுறேன் ஒன்றும் இல்லை இப்போ இவங்களுக்கு டெஃபினட்டாக தமிழ் தெரியாதுங்க பட் ஆனால் அவங்களுக்கு தமிழ் தெரியல அப்படிங்கிறது வந்து ஸ்பாட்டில் நாங்கள் யாருமே ஃபீல் பண்ணல உச்சரிப்பு அதெல்லாம் பிரச்சனை இருக்கும் இல்லாமல் கிடையாது பட் ஆனால் அவங்க ஒரு ஒரு பெரிய ஃபார்ட்டி பேஜஸ் ரூல்டு நோட் ஒன்று வச்சுருக்காங்க சீன் பேப்பரில் என்னெல்லாம் போகுதோ அதை வந்து அவங்களுக்கு டிரான்ஸ்லேட்டர் ஒருத்தரைக்கிறது வந்து அவங்க அதை தமிழில் இப்போ நம்ம தங்கிலீஷுன்னு சொல்லுவோம் இல்லையா அதை அவங்களோட புரிதலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க அதை மாற்றி இங்கிலீஷில் எழுதி அந்த தமிழுக்கு மாற்றி அதெல்லாம் பண்ணிட்டு தான் அவங்க வருவாங்களே செட்டுக்கு ஸோ இந்த மாதிரி எல்லாருமே அவங்க அவங்களோட வேலை செய்கிற இடம் தானே இது ஸோ அந்த டெடிக்கேஷனோட சின்சியராக தான் எல்லாருமே வேலை சூப்பர் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் ஸோ இத்துடன் இந்த விழா இந்த சந்திப்பு இனிதே நிறைவடைகிறது தேங்க்யூ ஸோ மச் மேட் டென் வேர்ல்டு ரிலீஸ் ஸ்டார் நாங்கள் எல்லாருமே உங்களுக்காக உங்களை தேடி வரோம் உங்களுடைய அன்பும் ஆதரவும் ரொம்ப ரொம்ப தேவை அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இங்கே கூடியிருந்த யாருக்காவது ஏதாவது ஏதாவது ஒரு அசௌகரியம் எனி இன்கன்வீனியன்ஸ் ஆன் வியாக் ஸ்டார் டீம் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நெக்ஸ்ட்